Re na re na re nu re.
Friday morning. இன்றைக்கி இயர்லி மார்னிங் ஒரு ஃபோர் ஓ கிளாக்கெல்லாம் எழுந்துட்டேன். ஒரு ஃபோர் டென்னுக்கு வந்து கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வீடு திறந்துட்டு கொஞ்சம் நேரம் வெளியே போய் நின்றுட்டுருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து தம்பியும் கூடவே எழுந்துட்டேன். ஏன்னா தம்பிக்கு வந்து கொஞ்சம் எக்ஸாம் போயிட்டு இருக்கறனால நைட்டு கொஞ்சமாக படிச்சிருந்தா கொஞ்சம் ரிவிஷன் காலைல பண்ணால் கொஞ்சம் நல்லா மைண்டில் இருக்குமே அப்படிங்கிறனால ஸோ தம்பியே எழுந்துட்டான். நான் முன்னத்து நாள் நைட்டே பார்த்தீங்கன்னா வெளியெல்லாம் கோலம் போட்டுட்டு, ஏன்னா தம்பி கொஞ்சம் நேரம் படிச்சுட்டு இருந்தான், அதனால கோலமும் போட்டுட்டு நைட்டு தான் போட்டேன். ஒரு ஒம்பது பத்து மணிக்கு தான் போட்டேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிலவாசப்படிக்கும் வந்து கோலம்லாம் போட்டு விட்டுட்டேன். அதனால அது நல்லா காஞ்சிருந்துச்சு. உருளைக்கு மட்டும் பூ போடாமல் இருந்துச்சு. அதை காலையில எழுந்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து நான் சாப்பாடு எல்லாத்தையும் வச்சுட்டேன். வெளியே போய் வந்து வாசல் தெளிச்சுட்டேன். ஏன்னா எனக்கு வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது கொஞ்சமாக எண்ணெய் வச்சு தலைக்கு குளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெறுந்தலைக்கு வந்து எப்பவுமே குளிக்கக்கூடாது. ட்ரையாக ட்ரை ஹேரில் வந்து எப்பவுமே தண்ணியை ஊற்றக்கூடாது அப்படிங்கிறனால கொஞ்சம் நல்லா தண்ணி எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு குளிச்சுக்கலாம் அப்படின்ட்டு இருந்தேன். சுடுதண்ணியில் தான் குளிக்க போகிறோம். ஏன்னா எப்பவுமே நல்லெண்ணெயோ எண்ணெய் தேய்ச்சி குளிச்சாலும் சுடுதண்ணியில் தான் குளிக்கணும். அப்புறம் வந்துட்டு நான் முன்னத்து நாளே பார்த்தீங்கன்னா அந்த சோளம் அதுக்கப்புறம் வந்து சிவப்பரிசின்னு சொல்லுவாங்களா, அது ரெண்டும் போட்டு அரைச்சி வச்சிருந்தேன். நைட்டே அரைச்சி வச்சவங்கிட்ட அது கொஞ்சம் நல்லா பொங்கி இருந்துச்சு. அதை எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு கொஞ்சமாக ப்ரெஷ் பண்ணிட்டு வந்துட்டு சுடுதண்ணி கொஞ்சம் குடிச்சிட்டு அப்புறம் அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு. அப்போ தான் கொஞ்சம் நம்மளுக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். இன்றைக்கி பாட்டும் போட முடியாது, ஏன்னா தம்பி வந்து படிச்சுட்டு இருக்கறனால கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் அப்படிங்கிறனால பாட்டும் போட முடியாது. அரிசியும் போட்டு அதில் கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் அதுக்கும் விசில் வச்சாச்சு. அதுவும் விசில் வர்றதுக்கு அதுக்குள்ளே நம்ம போய் வெளியே இந்த வாசல்லாம் தெளித்து கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு திறந்துட்டு வாசல் தெளிச்சா. எங்கள் இப்போ வந்து மார்கழி மாதம் வரனால எங்கள் லைனில் மோஸ்ட் ஆஃப் வந்து எல்லாருமே கொஞ்சம் நேரமே இருந்து கோலம் போட்டுருவாங்க. ஒரு பிஃபோர் ஃபைவ் ஓ கிளாக் எல்லாருமே கோலம் போட்டுருவாங்க. அதனால இனி வந்து நம்மளுக்கு கொஞ்சம் பிரச்சனை இல்லை வெளியே வந்து கோலம் போடுறதுக்கு. வெளியே எப்படின்னு திறந்தோன்னே பார்த்தா மாடு வந்து சாணம் போட்டிருந்துச்சு. சரி ஓகே நம்மளுக்கு இன்னைக்கு சாணம் கிடைச்சிட்டு போய் தேட வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லி வெள்ளிக்கிழமை அதுவுமா ஒரே ஹாப்பி ஆயிடுச்சு. எதுக்கெல்லாம் ஹாப்பி ஆகுறதுன்னு ஒரு இது இல்லாமல் போயிருச்சு. அப்புறம் பக்கத்தில் அவங்க கோலம் போட்டுருந்தாங்க. அதனால அவங்களோட எப்படி நின்று ஒரு நாய் அடிச்சுட்டு காலையிலேயே அதுக்கப்புறம் வந்து வா சாணத்தில் இந்த பக்கம் அந்த பக்கம்லாம் வலிச்சுட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே ஒரு மாதிரி இருந்துச்சு இந்த வீடியோ பார்க்குறப்ப, என்னடா நம்ம இந்த சாணத்துக்கெல்லாம் இவ்வளோ ஹாப்பியாக போய் எடுத்துகிட்டு வர்றோமே அப்படின்ட்டு. இருந்தாலும் எனக்கு வந்து வெள்ளி செவ்வாய் வந்து வெளியே சாணம் போட்டு வலிச்சாதான் ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா நைட்டே போய் தேடி எடுத்துகிட்டு வர முடியல. அப்புறம் காலையில் ஏர்லி மார்னிங் எழுந்து நான் கோலம் போடுறதுனால என்னால் வாசலே தெளிக்க முடியாமல் போயிருது. கொஞ்சம் தம்பி அவங்களுக்கு இப்போ அங்கே ஸ்கூல் கூட்டிகிட்டு போக வர கிளாஸ் கூட்டிகிட்டு போகணும் அப்படியே இருக்கனால சாணம் போய் தேடி எடுத்துகிட்டு வர முடியல. ஆனால் நானும் நினச்சிக்கிறேன் சாணம் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டா அட்லீஸ்ட் ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ்க்கு வந்து தண்ணியில் போட்டு வச்சிட்டோம்னா அப்படியே தெளிச்சுட்டுக்கலான்னு. அப்புறம் வந்து க நல்லா கரைச்சிட்டு இது பண்ணி பார்த்தேன். நல்லா வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்து இது பண்ணியிருக்குமா அப்படின்ட்டு. ஓகே வந்து வலிக்கிற கரெக்டாக வந்துருச்சு. அப்புறம் மேலேருந்து அப்படியே வலிச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடு மூணு ஸ்டெப் இந்த பக்கம் ஃபுல்லாக வலிச்சு இது பண்ணி விடணும். அதே மாதிரி நம்ம அந்த சைடும் ஃபுல்லாக வந்து கோலம் போடுற அளவுக்கு பண்ணி விடணும். இது என்னன்னா இப்போ சாணம் போட்டு வலிச்சோம்னா ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு வந்து நம்ம போய் குளிச்சுட்டு வர அப்புறம் தான் அப்பவும் வந்து காயாது, கொஞ்சம் நேரம் ஆகும் காயறதுக்கு. அதனால வெயிட் பண்ணணும் அது வரைக்கும். அதுதான் பிரச்சனை. இதே தண்ணியாக இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு நிமிஷத்துல மறுபடியும் அப்படியே வந்து கோலத்தை போடலாம். இதில் கோலம் கோலம் போடுறது நல்லா தெரியாது. அதனால கொஞ்சம் வெயிட் பண்ண நம்ம அதுக்குள்ளே போய் தம்பி கொஞ்சம் சொல்லி கொடுத்துட்டு சாப்பாடு வச்சுட்டு நம்ம குளிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் கோலம் போட்டு மறுபடியும் இது பண்ணிக்கலான்ட்டு. இது வந்து மேலே நைட்டே வந்து கோலம்லாம் போட்டு விட்டுட்டு இது பண்ணுது. எப்படி இருக்குதுன்னு பாருங்க. நல்லா காஞ்சிருந்துச்சு. இதே காலையிலனா இதே ஆகாது உங்களுக்கு வந்து. இது ஒரே நாள் தானா நிறைய பேருக்கு டவுட் வரும். அதனால இதையும் அதையும் ஒரே டைமில் வந்து காட்டியிருப்பேன், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா நிறைய பேத்துக்கு நான் நிஜமாலுமே காலையில் எழுந்திரிக்கிறனால டவுட் வருது. அதனால இது வெள்ளிக்கிழமை கோலம் போட்டிருக்கேன், அதே மாதிரி இதுவும் பண்ணியிருக்கேன். அந்த நம்ம வாசலும் தெளிச்சு விட்டுருக்கேன் சாணத்தில். அப்புறம் என் ஃப்ரெண்டுக்கு வந்துட்டு இது கேட்டிருந்தாங்க. இது நான் வந்து மாக்கோலம் போடுறேன் இல்லையா, அது வந்து நான் ரெடி பண்ணி வச்சிருப்பேன், எப்பவுமே ஸ்டாக் வீட்டில் இருந்துகிட்டே இருக்கும். அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் கேட்டிருந்தாங்க. அதனால நான் அவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்தேன். இன்றைக்கி கொஞ்சம் ரொம்ப லேட் ஆகிட்டனால என்னால் வந்து காலைல சாமியை கும்பிட முடியல. அதனால வந்து அப்படியே வந்து தம்பி அவங்களை கொண்டு போய் ட்ராப் பண்ணிட்டு அவனுங்களை மட்டும் சாமி கும்பிட சொல்லிட்டு திருநூறு வச்சுட்டு போக சொல்லிட்டு கொஞ்சம் விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் நான் மறுபடியும் வந்து என்ன எனக்கு வந்து டைம் இல்லாத மாதிரி இந்த அவசர அவசரம் பண்ணுற மாதிரி இருந்தது. அதனால நான் மறுபடியும் வந்து பூவல், ஏன்னா நம்ம பூவெல்லாம் வச்சுட்டு பண்ணுறதுக்கு எப்படியுமே டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடும் நம்ம வீட்டில் வேலை செஞ்சு முடிக்கிறதுக்கு. அதனால வந்து அவனுக்கு சாமி கும்பிட்டுட்டு கிளம்புனோடனே மறுபடியும் நான் வந்து மறுபடியும் வந்து பூவெல்லாம் வச்சு மறுபடியும் நான் ஒரு தடவை சாம்பிராணி தசாங்கம் எல்லாம் போட்டு சாமி கும்பிட்டு தான் கிளம்புனோம். இந்த எக்ஸாம் டைம்ல ஒரே பரபரப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது, ஒரு சாமி பாட்டு கேட்க முடிய மாட்டேங்குது காலையில இருந்து, ஏன்னா அவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு. அதனால தான் வந்து இது வேலையை முடிச்சு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறனால நான் வந்து வெக்காளியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு ஏதோ ஒரு அம்மன் கோயிலுக்கு போனால், பட் வெக்காளியம்மன் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் சீக்கிரமாக கொஞ்சம் கூட்டமாக அதிகமாக இருக்காதுன்ட்டு போனேன். பட் அதுவே பயங்கர கூட்டமாக தான் இருந்துச்சு. ஏன்னா இப்போ வந்து கரெக்டாக இந்த மாதம் எல்லாம் மாலை போட்டு போகிறவங்க எல்லாம் இருக்கிறாங்க இல்லையா, அதுவும் வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே எல்லா அம்மன் கோயிலையும் கூட்டமாக இருக்கும். அதனால சரி ஓகேன்னு போய் அங்கேயும் போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம். அதனால வீட்டுக்கு வந்து ஏன்னா எப்பவுமே நான் அப்படியே எப்பவுமே போயிடுவேன், நான் சரியாக சாமி கும்பிடல அப்படிங்கறனால நான் வீட்டுக்கு வந்து சாமியை கும்பிட்டு போனேன். எப்பவுமே எந்த ஒரு கோயிலுக்கு போற மாதிரி இருந்தாலும் நம்ம வீட்டில் விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு தான் கோயிலுக்கு கிளம்பணும். நிறைய பேர் வந்து காலைல கிளம்புறன்ட்டு அவசர அவசரமா கிளம்பி கோயிலுக்கு போயிடுறீங்க. அப்படி பண்ணவே கூடாது. நம்ம வீட்டில் விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம எந்த கோயிலுக்காக இருந்தாலுமே போகணும். அதை வந்து எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்க. அதனால நான் வந்து வீட்டில் வந்து விளக்கேற்றி நான் சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்புனேன். வெள்ளி செவ்வாய் அப்படின்னு சொன்னால் வந்து வே இந்த தசாங்கம் சாம்பிராணி அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இந்த சூடம் இதெல்லாம் போடுவேன். வீக்லி ட்வைஸ் தான் வந்து சூடம் ஏற்றுறது. ஒரு வேளை வந்து நீங்கள் கண்டினியூவாக ஏதாச்சும் ஒரு வேண்டுதல் வச்சுட்டு நீங்கள் விளக்கேற்றுறீங்க ஏதாச்சும் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக சூடம் ஏற்றுங்க. சூடம் வந்து நம்மளோட எண்ணங்களை கொஞ்சம் பிரதிபலிக்க செய்யும். அதை வந்து கொஞ்சம் சீக்கிரமாக அது நடக்கிறதுக்கான கொடுக்கும். அதனால வந்து சூடம் ஏற்றி அட்லீஸ்ட் ஒரு ஒரு சூடமாக ஏற்றி வச்சாவது நீங்கள் சாமி கும்பிடுங்க, அது வந்து சீக்கிரமாக இது பண்ணும். அதுக்கப்புறம் எப்பயுமே மணி அடிக்கிறப்போ சாப்பாட்டு கையால் எடுத்து அதுக்கப்புறம் தான் நம்ம லெஃப்ட் ஹேண்டுக்கு வந்து நம்ம மாற்றணும். ரைட் ஹேண்டில் எடுத்தால் லெஃப்ட் ஹேண்ட் மாற்றணும். எடுத்தோடனே மணியை வந்து லெஃப்ட் ஹேண்டில் வந்து எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதையும் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இந்த ஷார்ட் வீடியோவில் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி முடிச்சிருப்பேன் இல்லையா, அதெல்லாம் இன்றைக்கி பார்த்துடலாம். கோதுளி முகூர்த்தம் அப்படின்னு வந்து நான் அதில் சொல்லியிருந்தேன். நிறைய பேர்த்தினால நாலரை மணிக்கு வந்து எந்திரிக்க முடியலன்னு சொல்றீங்களா, அவங்க வந்து இந்த கோதுளி முகூர்த்தத்தை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. கோதுளி முகூர்த்தம் அபிஜித் முகூர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளில் வந்து வரும். அது பிரம்ம முகூர்த்தம் மாதிரியே, பிரம்ம முகூர்த்தம் எப்படி டெய்லியுமே வருது அப்படிங்கிற மாதிரி. பிரம்ம முகூர்த்தத்துக்கு வந்து ஒரு எந்த ஒரு தோஷமே கிடையாது. எந்த அது வந்து ராகால யமகண்டம் இல்லை வந்து அதை திதி, அதுக்கப்புறம் கௌரி பஞ்சாங்கத்தில் சரியில்லை, இல்லை வந்து ஓரைகளில் சரியில்லை, அப்படி எதுவுமே கிடையாது. நாலரை மணி அப்படிங்கிறது தேவர்களும் இருக்கிற அந்த நேரத்தில் நம்ம வேண்டும் அப்படின்னு சொன்னால் அது அப்படியே நடக்கும் அப்படிங்கிறனால தான் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சு வேண்டுறது. எந்த தோஷங்களுமே கிடையாது, நம்ம நினைக்கிறது அப்படியே நடக்கும் அப்படிங்கிறது. அதே மாதிரி தான் கோதுளி முகூர்த்தம் அப்படிங்கிறது சொல்றது வந்து அஞ்சு ஐம்பத்தஞ்சுலேருந்து ஆறு அஞ்சு வரைக்கும் நிறைய பேர் சொல்றாங்க. அதுலேயும் ரெண்டு கன்ஃபியூஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா நிறைய பேர் இப்படி பிரம்ம முகூர்த்தம் நாலரை டு ஆறு அப்படிங்கிறாங்க, ஒரு ஒருத்தங்க என்னங்கிறாங்க மூணு டு நாலுன்னு சொல்றாங்களா. அந்த மாதிரி நம்ம காமனாக நாலரை மணிக்கு விளக்கு ஏற்றிட்டோம்னா முடிஞ்சதில்ல, அஞ்சு மணிக்குள்ள விளக்கு ஏற்றிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி.
இது என்னடானா இது வந்து ஆறு அஞ்சு ஐம்பத்தஞ்சுலேருந்து ஆறு அஞ்சு வரைக்கும். ஒருத்தர் என்னங்கிறாங்க, அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே காலுக்குள்ளே வந்து விளக்கேற்றிடலாம்னு சொல்கிறாங்க. நம்ம என்ன பண்ணலாம், ஷார்ப்பாக ஆறு மணிக்கு விளக்கேற்றிடலாம். ஷார்ப்பாக ஆறு அப்படிங்கிறது ஏன்னா எல்லாத்தோட வாட்சோட டைமும் கரெக்டாக இருக்காது அப்படிங்கிறனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அஞ்சு ஐம்பத்தஞ்சு ஐம்பது அப்படிங்கிற டைமில் வந்து தாராளமாக விளக்கேற்றிடலாம். அது வந்து அந்த நேரத்தில் நம்ம வேண்டுதல் வச்சாலுமே அது அப்படியே நடக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அபிஜித் முகூர்த்தம்னு இருக்குது. இதுக்கு வந்துட்டு எந்த ஒரு தோஷங்களுமே கிடையாத ஒரு நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எந்த டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினொன்று ஐம்பத்தி அஞ்சுலேருந்து பன்னெண்டு அஞ்சு வரைக்கும் ஷார்ப்பாக பன்னெண்டு மணிக்கு உச்சிகால பூஜை நடக்கும் பார்த்தீங்களா, அந்த முகூர்த்தம். அந்த முகூர்த்தமும் நம்ம என்ன நினைக்கிறோமோ அது அப்படியே நடத்தும்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே பிரம்ம முகூர்த்தத்தோடு சேர்ந்த ஒரு நேரங்கள், எந்த ஒரு தோஷங்களுமே இல்லாத ஒரு நேரங்கள். அந்த நேரத்தில் யமகண்டம் இருந்தாலும் கணக்கில் வராது, அந்த நேரத்தில் என்ன இருந்தாலுமே கணக்கில் வரவே வராது. ராகாலமாக யமகண்டம் அதெல்லாம் கணக்கில். ஷார்ப்பாக பன்னெண்டு மணி அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு முகூர்த்தமான ஒரு நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் நம்ம வேண்டுதல் வச்சோம்னா அது அப்படியே நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து அபிஜித் முகூர்த்தம், கோதுளி முகூர்த்தம் அப்படிங்கிறது. இதில் வந்து ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்குறோம் ஏதாச்சும்னா அது வந்து அப்படியே நம்ம கையில் நிலச்சி நிற்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா யாராலையும் அந்த கரெக்டாக ஷார்ப் டைம் வந்து மெயின்டைன் பண்ண முடியாது அப்படிங்கிறனால நிறைய பேர்த்துக்கு வந்து இது தெரியாமல் இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொன்று
நெக்ஸ்ட் வந்து மார்கழி மாதம். மார்கழி மாதம் வந்து நாலரை மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு கோலம் போட்டுட்டு வெள ரெண்டு வெளியவே ரெண்டு விளக்கேற்றி வச்சு சாமி கும்பிட்டீங்க அப்படின்னு சொன்னாலும் என்ன வேண்டுதல் வச்சு கும்பிட்டீங்கனாலும் அது அப்படியே பலிக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா தேவர்கள் எல்லாமே முழிச்சிட்டே இருக்கிற அந்த மாதமே பார்த்தீங்கன்னா எல்லா மாதம் வந்து நம்மளை பார்த்துட்டு இருப்பாங்க. பட் மார்கழி மாதம் இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலாக வந்து என்ன நினைக்கிறோமோ அது வந்து அது அப்படியே நடக்கும். அது பிரம்ம முகூர்த்தத்தில் வேண்டுறப்ப அது அப்படியே நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று, நம்ம நாலரை மணிக்கு எழுந்து விளக்கேற்றி வெளியே கோலம் போட்டு அந்த நமக்கு நாலரை மணிக்கு வந்து ஓப்பன் ஸ்பேஸில் நின்று அந்த எனர்ஜி நம்ம உடம்புக்கு கிடைச்சுன்னு சொன்னால் அது ஒன் இயருக்கு வந்து நமக்கு அந்த எனர்ஜி போதுமான எனர்ஜியாக இருக்கும். எப்படி இப்போ சீசன் ஃபுட் சாப்பிட்றப்ப அந்த எனர்ஜி வந்து நம்மளுக்கு அப்படியே கிடைக்குதோ அதே மாதிரி ஒன் இயர்க்கான எனர்ஜி வந்து அப்படியே கிடைக்கும். ஏன்னா எல்லாருனாலையும் நாலரை மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்க முடியாது இயர் ஃபுல்லாக அப்படிங்கிறனால இந்த ஒன் மந்த் நீங்கள் ஃபுல்லாக எழுந்தீங்கன்னா அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யக்கூடிய அத்தனை பலனும் அத்தனை எனர்ஜியும் நம்மளுக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க.